ம்.
கண்டிப்பாக மல்லை சத்யாவை துரை வைகோ தூக்கி வெளியே போடத்தான் போகிறார்.
ஓகே.
வெளியில் போடதான் வெற்றி பெற்று விடுவார்.
போட போகிறார்.
ஏன்னா இப்போ அன்புமணிட்டு அதிகமாக கூட்டம் இருக்குது, ஐயாட்ட கூட்டம் இருக்கான்னா அன்புமணிட்டு தான் கூட்டம் இருக்குது.
ஆமாம்.
ஆ அப்போ அதே நிலைமை தான் மல்லை சத்யாவுக்கு. நீங்கள் மல்லை சத்யாவுக்கு ஒரு வரலாறு, என்ன வரலாறுன்னா யார் சொன்னாலும் கேட்க மாட்டார், அடங்கவே மாட்டார்.
ம்.
அடங்கா தமிழன். செங்கல்பட்டு, அரக்கோணம், திருவள்ளூர் அஞ்சு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய தலித் இளைஞர்கள் அத்தனை பேரும் மல்லை சத்யாவுடைய ஆட்கள்.
ஓகே.
இப்போ என்ன சண்டை வருதுன்னா, இதே துரை வைகோ என்ன சொல்கிறாரு, மல்லை சத்யா போட்டா போடாத, ஏன் போட்டாவை போடு. பெரியார், அண்ணா, வைகோ, அடுத்து துரை வைகோ, இதுதான் சண்டை. ராமதாஸுக்கு அடுத்து யார்?
அன்புமணி.
அன்புமணி தான். கருணாநிதிக்கு அடுத்து ஸ்டாலின் தான், ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி தான், இன்பநிதி தான். இப்படி அப்போது சில கார்ப்பரேட் நிறுவனங்களில் அப்பா சேர்த்தா அப்பா சொத்து பூரா மகனுக்கு சட்டபூர்வமாக வந்துடும். இப்போ அதே தான் கட்சி, அதே தான். பெரியம்மா சரஸ்வதி அம்மா, சின்னம்மா, என்னடா புது கதை கதையாக இருக்குன்னு பார்க்குறீங்களா?
ம். சுசில். ஆமாம்.
பல தலைவர்களுக்கு பல அம்மாக்கள் இருக்குது, அதில் இது ஒரு அம்மா.
ஓகே.
அவர் குடும்பமே சொல்லுமா, வைகோவோட வெளியே எந்த எம்எல்ஏ சீட் கொடுத்தாலும் சரி, எம்பி சீட் கொடுத்தாலும் சரி, கொடுக்கலாலும் சரி, நீயே எந்த காரணத்தையும் மட்டும் வெளியேறிடாத, இப்படி சொல்லி சொல்லி அவருக்கு இப்போ வைகோவை தவிர வேறு யாரும் அவருக்கு தலைவராக தெரியல.
ம்.
வைகோ திமுகவை எதிர்ப்பதற்காக யாரை கூட்டு வந்தார்? கிளைக்கழகமே ரெண்டாக பிரியுது. மாவட்ட செயலாளர் ஒம்பது மாவட்ட செயலாளர் வர்றாங்க, கிளைக்கழகம் ரெண்டாக பிளக்குதுங்க. அப்படி யாருக்கும் எம்ஜிஆர் கூட இப்படி நடந்ததில்லை.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மதிமுகவில் என்னதான் சார் பிரச்சனை? பாமகவில் ஒரு எப்படி சொல் உட்கட்சி பூசல் முடிஞ்சு இப்போ மதிமுகலையும் அதே பிரச்சனை. மல்லை சத்யாவுக்கும் இவருக்கும் ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்கு. இவராக வந்து ஏன் பதவி விலகுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது பத்திரிக்கையில் பார்க்கும்போது அப்படின்னு துரை வைகோ சொல்கிறது தெரிஞ்சு தான் எடுத்திருக்காரு முடிவு, எனக்கே ஆச்சரியமாக இருக்குன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. என்ன பிரச்சனை, ஆக்சுவல் பிரச்சனை?
mallai sathya ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் திமுகவை உடைத்து கொண்டு வைகோ வெளியேறுகிற பொழுது திமுகவிலிருந்து வைகோவோடு வெளியேறிய ஒரு தலைவர். நீங்கள் மல்லை சத்யாவுக்கு ஒரு வரலாறு, என்ன வரலாறுன்னா, மதுராந்த ஆறுமுகம் திமுகவருடைய, அதாவது மதுராந்த ஆறுமுகம், செஞ்சி ராமச்சந்திரன் ரெண்டு பேரும் தான் ராமதாஸ் தோன்றுவதற்கு முன்பு இந்த திமுகவுக்கான வன்னிய தளபதிகள்.
ம். ஓகே.
மதுராந்த ஆறுமுகம் யார் சொன்னாலும் கேட்க மாட்டார், அடங்கவே மாட்டார், அடங்கா தமிழன்.
ம்.
அதே போல் செஞ்சி ராமச்சந்திரன்.
ம்.
நீங்கள் செஞ்சி ராமச்சந்திரனை கண்ட கருணாநிதி பயப்படுவார். செஞ்சி ராமச்சந்திரனுக்கு ஜெயிச்சிட்டார் எண்பத்தி ஒம்போதில்.
ம்.
அவருக்கு மந்திரி கொடுக்கணும். மந்திரி கொடுத்தா தனக்கு கட்டுப்பட மாட்டார். தனக்கு கட்டுப்படுகிற பொன்முடிக்கு அப்போ தான் அரசியலுக்கே புதுசு.
ஓகே.
பொன்முடிக்கு மந்திரி கொடுத்து செஞ்சி ராமச்சந்திரனை மட்டம் தட்டினார். அப்போது செஞ்சி ராமச்சந்திரன் மதுராந்த ஆறுமுகமும் எவ்வளோ பெரிய லீடர்னு இதிலும் தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
மதுராந்த ஆறுமுகத்தை கொள்கை ரீதியாக ஏற்றுக்கொண்டவர் தான் மல்லை சத்யா. மதுராந்த ஆறுமுகமும் எங்கே வராரு? மதிமுகவுக்கு வராரு.
மதிமுக.
செஞ்சி ராமச்சந்திரன் மதிமுகவுக்கு வராரு தொண்ணூற்றி மூணில். அப்போது அஞ்சு மாவட்டம், இப்போ அஞ்சு மாவட்டம் காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, அரக்கோணம், திருவள்ளூர், அஞ்சு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய தலித் இளைஞர்கள் அத்தனை பேரும் மல்லையுடைய ஆட்கள், மல்லை சத்யாவுடைய ஆட்கள்.
ஓகே.
இப்போ என்ன சண்டை வருதுன்னா, மதிமுக போஸ்ட் அடிக்கும்போது பெரியார், அண்ணா, வைகோ, வைகோவுக்கு அடுத்து துரை வைகோ படத்தை போட்டு போஸ்ட் அடிக்கிறாங்க.
ம். ஆமாம்.
ஆனால் நான் சொல்லுகிற பகுதிகளில் பெரியார், அண்ணா, வைகோ, மல்லை சத்யா.
ஓகே.
அவன் இளைஞரை இயற்கையாக அடிக்கிறான்.
ம். அங்கே வா
ஏன்னா மல்லை சத்யா அவர்களோடு ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சு, அது ஒரு ஏழு, முப்பத்தி ரெண்டு வருஷமாக தொடர்பில் இருக்கார்,
அங்கே அந்த வாரிசு அரசியல் எடுபடலை.
எடுபடலை. இது துரை வைகோ என்ன சொல்கிறாரு? மல்லை சத்யா போட்டா போடாத, ஏன் போட்டாவை போடு. சமூக வலைதளங்களில் அவன் அந்த இது லோகோ வைக்கிறாங்கல்ல, அப்போ அவன் பெரியார், அண்ணா, வைகோ, அடுத்து துரை வைகோ.
ம்.
இதுதான் சண்டை. இதுதான்
மதிமுகவோட அடுத்த முகமாக நான் இருக்கேன், நீ எதுக்கு இன்னொருத்தர் ஃபோட்டோ போடுற, மல்லை சத்யா ஃபோட்டோ ஏன் போடுற? ஓகே.
நான் தானே வாரிசு, நேரடியான வாரிசு.
ம்.
இந்த கார்ப்பரேட் க கட்சி, கார்ப்பரேட்டு கம்பெனியை போல்.
ம்.
ராமதாஸுக்கு அடுத்து யார்?
அன்புமணி.
அன்புமணி தான். கருணாநிதிக்கு அடுத்து ஸ்டாலின் தான், ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி தான், இன்பநிதி தான். இப்படி அப்போது சில கார்ப்பரேட் நிறுவனங்களில் அப்பா சேர்த்தா அப்பா சொத்து பூரா மகனுக்கு சட்டபூர்வமாக வந்துடும். இப்போ அதே தான் கட்சி, அதே தான்.
ஓகே.
அன்புமணிக்கு பின்னாடி இந்த கட்சி எங்கேயும் போயிடக்கூடாது.
ம்.
ராமதாஸ் ஐயா என்ன நினைக்கிறாரு? பேரனுக்கு கொஞ்சம் போட்டுமே நினைக்கிறாரு, பேரனுக்கு கொஞ்சம் போட்டுமே நினைக்கிறாரு.
ஆமாம். கொஞ்சம்.
ஆனால் இப்போது பேரங்கிட்ட போதும் மகன்கிட்ட போதும் திமுகட்ட போயிடுச்சு.
ஓகே.
திமுக எப்படி போச்சுன்னா, ஐயாவுடைய சின்னம்மா இருக்காங்களா சுசீலா மேடம் நர்ஸு, இப்போ அவங்க தான் கட்சியை இந்த அன்புமணிக்கு எதிராக யுத்தத்தை ஆரம்பித்ததே சின்னம்மா சுசீலா அம்மா தான்.
ம்.
பெரியம்மா சரஸ்வதி அம்மா, சின்னம்மா என்னடா புது கதை கதையாக இருக்குன்னு பார்க்குறீங்களா?
ம். சுசிலா. ஆமாம்.
பல தலைவர்களுக்கு பல அம்மாக்கள் இருக்குது, அதில் இது ஒரு அம்மா.
ஓகே.
இப்போ இந்த திமுக தான் ஜிகே மணி கோகா மணி வழியாக இப்போ இப்போ பிரச்சனை பண்ணுதுன்னு இப்போ செய்தி ஓடிட்டுருக்கு. இதே போல் தான் இப்போ துரை வைகோ இந்த இப்போ எங்கே போனாலும் மதிமுகனா மல்லை சத்தியாங்கிறான்.
ம்.
யார்? தொண்டை.
தொண்டர்கள்.
அப்போ நான் எங்கே போகிறது? வேறு கட்சிக்கே போகிறது. இது எங்கள் கட்சியா?
ம்.
எங்கள் அப்பா கட்சி. எங்கள் அப்பா சுயமாக உருவாக்கின கட்சி. ஒரு எம்பி இருக்காங்க, ஆ இன்னொரு எம்பிக்கு போராடிட்டு இருக்கார்.
ஆமாம்.
ஆ
துரை வைகோ அவர் இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காரு, நானே விலகிக்கிறேன் முதன்மை செயலாளர் பொறுப்பில் இருந்துன்னு. வைகோவோட இது நிலைப்பாடு எந்த மாதிரி இருக்குது சார்?
இப்போ நான் இப்போ சில மூத்த தலைவர்கள்ட்ட பேசுகிறேன், மதிமுக மூத்த தலைவர்கள்ட்ட.
பங்கம்பாக்கமா? ம்.
நாங்கள் பொதுச்செயலாளர் வீட்டுக்கு போய் இதை பொதுச்செயலாளர்கிட்ட பேசிட்டு தான் வந்தோம்.
ஓகே.
பொதுச் செயலாளர் எந்த காரணத்தை முன்னிட்டும் மல்லை சத்யாவை விட்டு கொடுக்க மறுக்கிறார். மல்லை சத்யாவை ஆ மகன் சொன்னால் புரிந்து கொள்ள ம மறுக்கிறார்.
விட்டு கொடுக்கல. ம்.
ஆனால் மல்லை சத்யா எனக்கு என்னுடைய தளபதி.
ம்.
நீங்கள் வேளச்சேரி மணிமாறன் இருந்தார், அவர் திமுக போயிட்டார். ரெண்டாயிரத்தி ஆறுலேயே திமுகவுக்கு ஆஃபர் யார்? மல்லை சத்யா போகலை.
மல்லை சத்யா அவர்களுக்கு. ம்.
தாமோ அன்பரசனுக்கு பதிலாக யார் இருந்திருக்கணும்?
மல்லை சத்யா.
மல்லை சத்யா இருந்திருக்கணும், அமைச்சராக இருந்திருக்கணும். ஆனால் மல்லை சத்யா போகலை.
பிஸ்
எம்எல்ஏ எம்எல்ஏவும் ஆகலை, எம்பி ஆகலை.
ம்.
மதிமுகவுடைய வசந்த காலத்தில் செஞ்சி ராமச்சந்திரன் மத்திய அமைச்சர், கண்ணப்ப மத்திய அமைச்சர். இந்த காலகட்டத்தில மல்லை சத்யா சாதாரண தொண்டனாக இருந்தவர். இப்போ அந்த க இப்போ அவர் திமுகவுக்கு போகவே முடியாது. ஏன்? கதவெல்லாம் அடைக்கப்பட்டது. தாமோ அன்பரசன் தான் நீங்கள் அந்த ஏரியாவில் கூடி கட்டி பறக்கிறார். இங்கே போனால் அவருக்கு கீழே வேலை பார்க்க முடியுமா?
ஆமாம். முடியாது.
அப்போது மதிமுக இல்லைன்னா மதிமுகலேருந்து வெளியே போக வேண்டியதுதான்.
ம்.
கண்டிப்பாக மல்லை சத்யாவை துரை வைகோ தூக்கி வெளியே போடத்தான் போகிறார்.
ஓகே.
வெளியில் போடதான் வெற்றி பெற்று விடுவார்.
போட போகிறாரு.
ஏன்னா இப்போ அன்புமணிட்டு அதிகமாக கூட்டம் இருக்குது, ஐயாட்ட கூட்டம் இருக்கான்னா அன்புமணிட்டு தான் கூட்டம் இருக்குது.
ஆமாம்.
ஆ அழகிட்ட கூட்டம் இருக்கா, ஸ்டாலின்ட்ட கூட்டம் இருக்கான்னு யார்கிட்ட கூட்டம் இருக்குது?
ஸ்டாலின் கிட்ட.
ஸ்டாலின் தான் கூட்டம் இருக்குது.
ம்.
அப்போ அதே நிலைமை தான் மல்லை சத்யாவுக்கு.
இல்லை சார், மதிமுக ஏற்கனவே பலமீ பலவீனமாக தான் இருக்குது.
ஒன்றுமே இல்லை, ஒரு பர்சன்ட் ஓட்டு கூட இல்லை.
ஆமாம்.
அதெல்லாம் இவ்வளோ பஞ்சாயத்து
இப்போ இந்த நிலையில் வந்து ஒரு பலமான கட்சியில் பலமான ஒரு ஆளை இழக்கிறதுன்றது முட்டாள்தனம் தானே?
இல்லை, முட்டாள்தனம். ஆனால் துரை வைகோக்கு எது முட்டாள்தனம் எது அறிவுடைமைன்னு அவருக்கே தெரியல.
ஓகே.
ஏன்னா இவங்கெல்லாம் கார்ப்பரேட் கம்பெனிலேருந்து வந்தவங்க தானே.
ம். அடி அடிமட்ட தொண்டனாக இருந்து அதனால் தெரியல.
வைகோ வல்ல வல்ல வை ஆ தெரியல தெரியல வைகோ அடிமட்ட தொண்டராக வந்திருக்கார்.
ம்.
கருணாநிதி சலூனில் கோச்சில் போவார், ரயிலில் வெளியில் துண்டை போட்டு படுத்திருப்பார்.
ம்.
ஏன் எவனாவது தாக்கிடுவான். அப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த எழுபத்தி ஏழு முதல் எண்பத்தி ஏழு பத்தாண்டு காலம் வைகோ எங்கே போ கருணாநிதி எங்கே போனாலும் வைகோ ரயிலுக்கு வெளியில் துண்டை வச்சு படுத்து கிடப்பார், எவனாவது தாக்கிடுவான்னு.
படுத்து கிடப்பாரு. ம்.
அப்போது இப்படியெல்லாம் இருந்து தான் அவர் எம்பி ஆகிறாரு, நாடாளுமன்றத்துக்கு போகிறாரு, எல்லாமே இப்படி வந்தது தான்.
ஆ.
ஆனால் துரை வைகோவுக்கு அதெல்லாம் தெரியாது.
அடிப்படை அரசியலே தெரியாது.
ஆ
மேடைகள்லேயே திமுக மேடையிலேயே இந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்போ எப்படி சொல்கிறது, ஒரு நிற்பேன் அப்படின்னு
நான் செத்தாலும் பம்பரத்தில் தான் நிற்பேன், தனி சின்னம்தான். நல்ல வேளை அவர் நேரு.
அரசியல் முதிர்ச்சி இல்லைன்றது அதுலேருந்தே தெரியுது.
ஆ இப்போ மதிமுகவுக்குள்ள துரை வைகோவா மல்லை சத்யாவா?
ம்.
இப்போ வைகோ அடக்கி வாசித்தாலும் நீங்கள் அவரை கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா மல்லை பாமகவில் அன்புமணிக்கு கூட்டம் கூடாது, குருவுக்கு கூட்டம் கூடும். பாமகவில் யாருக்கு கூட்டம் கூடும்?
காடு வெட்டி குரு குருக்கு.
காடு வெட்டி குருவுக்கு கூட்டம் கூடும்.
ம்.
காடு வெட்டி குரு பேசி முடிஞ்சாலும் அப்படியே எழுந்து போயிடுவான்.
ஓகே.
சின்னையா பேசுகிறார், பேசி நாளைக்கு வேணா ஊருக்கு போட போயிடுவான்.
ஓகே.
இப்படி தான் அரசியல். அப்போ தான் அன்புமணி பார்க்குறாரு, இது குருவை முதல்ல கட்சி விட்டு தூக்கணும்.
ம்.
ஏன்னா குரு வளர்ந்து வந்த விதமும் அன்புமணி வளர்ந்த விதமும் வேறு வேறு. இவர் மான்ஃபோர்டு, ஏற்காடு மான்ஃபோர்டில் படித்தவர்.
ம்.
யார்? அன்புமணி.
அன்புமணி.
கார்பரேட்னா தான் அவருக்கு பிடிக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தகப்பனை தலையை வெட்டி எடுத்தவனை காத்திருந்து பதிமூணு வருஷம் கழித்து அவனை அதே மாதிரி தலையை வெட்டி எடுத்தார். காடு வெட்டி குரு, தலை வெட்டி குரு. தன்னுடைய தந்தையை கொண்டவனை பழி வாங்கினார்.
பழி வாங்கி.
அப்போது எவ்வளவு வைராக்கியம் இருந்தால் அந்த குரு அதை செஞ்சிருப்பார்.
ம்.
இப்படி தான். ஆனால் அன்புமணி ஆட்டு ஆட்டுக்குட்டியை கூட கறி சமைச்சு சாப்பிட்டுருக்க மாட்டார்.
ஓகே.
கொள்கை ரீதியாக குருவுக்கு கூடுகிற கூட்டம்தான் குருவை பாமகவிலிருந்து அந்நியப்படுத்தியது.
ம்.
இப்போ அதே நிலைமை தான் துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும்.
ஓகே. நம்மளை விட வேறு யாரும் முக்கியத்துவம் பெற்றவர்களாக இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு இது.
நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் வ வலிஞ்சு வலிஞ்சு திமுக கூப்பிட்டாங்க, நீ திமுகவுக்கு வந்துரு.
ம்.
அப்போது
நீங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது முட்டாள்தனம்னு நினைக்கிறீங்களா அந்த வாய்ப்பை பயன்படுத்தாதது, இல்லைனா விசுவாசம் அதுதான் உண்மை அப்படின்னு பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது விசுவாசத்தில் இருந்த கணேசமூர்த்தி, ஈரோடு கணேசமூர்த்தி கடைசியாக விஷத்தை தின்னு தற்கொலை பண்ணி செத்தார்.
ம். ஆமாம், தற்கொலை பண்ணிக்கிட்டார்.
தற்கொலை பண்ணி செத்தார். மூணு முறை நாடாளுமன்ற உறுப்பினர், இதை கவுன்சிலர் கிடையாது, திமுகவுடைய மாவட்ட செயலாளர்.
அதுதான் அவலம்.
திமுக மாவட்ட செயலாளர் ஆகிறது ஒன்று தான், மந்திரி ஆகிறது ஒன்று தான்.
ம்.
ஆளுங்கட்சினா மந்திரி, எதிர்கட்சினா மாவட்ட செயலாளர், அவ்வளோ அதிகாரம் இருக்கும். மதிமுகலேருந்து என்ன பண்ணார்? இது தென்னை மரத்துக்கு அடிக்கிற மருந்தை திருடி செத்தார்.
ஆமாம்.
அப்போது இந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய இயக்கமாக மதிமுக மாறிடுச்சு.
ம்.
மகனுக்கு முடிசூடணும், அதை கணேசமூர்த்தி தெரியாமல் முடிசூடுறார்.
ம்.
கணேசமூர்த்தி தெரிஞ்சால் அதை ஒன்றும் ம ம மறுத்திருக்க மாட்டார்.
ஆமாம்.
கணேசமூர்த்திக்கு வேண்டிய ஒரு மகளிர் அணி தலைவியை கட்சி விட்டு நிற்கிறாங்க. ஆ இதெல்லாம்
சொத்துக்கெல்லாம் அந்த கட்சி சொத்துக்களை கூட எழுதி கேட்டதா செய்திகள்.
ஆமாம் ஆமாம். அப்போ இந்த போன்ற மலிவான அரசியலை ஏற்றுக்கொள்ள முடியாதவன் நீங்கள் எடுக்கிற முடிவு விபரீதமான முடிவாக இருக்குது. இப்போ மல்லை சத்யா பொறுத்த வரைக்கும் அவருக்கு பல வாய்ப்பு வந்தது, திமுக போகிறதுக்கு, இல்லை வேறு கட்சி அதிமுக போகிறதுக்கெல்லாம்.
ம்.
ஆனால் வைகோவிடமிருந்து விசுவாசமாக எந்த கட்சிக்கும் போகல.
ம். இல்லை, வேற ஏதாச்சும் காரணம் இருக்கா வைகோ கிட்ட இருந்து பிரியாம இருக்கிறதுக்கு?
வேற ஒரு காரணம் இல்லை.
ம்.
ஆனால் அவங்க மாமனாரை சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. யார்? மல்லை சத்யாவோட சொந்த மாமனார், மா பொண்ணு கொடுத்தவர் ஈசிஆரில்.
ஓகே. ம்.
அப்போ சொன்னார், வைகோவோடு நீ எந்த காலத்துலையும் வெளியேறக்கூடாது. குடும்பமே அவருக்கு ஆலோசனை சொல்லியிருக்கு. அவருக்கு இப்போ வெளியேற ஐடியா இல்லை.
ம். ம்.
இருந்த போதிலும் வைகோவோடு பல பேர் வந்துட்டு பல பேர் போயிட்டான். நீ எந்த காலத்துலேயும் அவர் குடும்பமே சொல்லுமா, வைகோவோட வெளியே எந்த எம்எல்ஏ சீட் கொடுத்தாலும் சரி, எம்பி சீட் கொடுத்தாலும் சரி, கொடுக்கலாலும் சரி, நீயே எந்த காரணத்தை மட்டும் வெளியேறிடாத.
ம். ம். ஆ.
இப்படி சொல்லி சொல்லி அவருக்கு இப்போ வைகோவை தவிர வேறு யாரும் அவருக்கு தலைவராக தெரியல.
ஓகே.
கடைசியாக வேளச்சேரி மணிமாறன் திமுக போயிட்டார்.
ம்.
இப்போது கண்டிப்பாக ஈகோ யுத்தம் நடக்குது துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும்.
ம். மல்லை சத்யா வெளியேற்றப்படுவார்.
கண்டிப்பாக வெளியேற்றப்படுவார். குருவுக்கு என்ன நடந்தது? குருவுக்கு என்ன நடந்தது? அதே கதை தான். மல்லை சத்யா அனாதையாக தெருவிலே விடப்படுவார்.
ஓகே.
ஏன்னா விசுவாசத்துக்கு அதுதான் வெகுமதி.
வெகுமதி.
எத்தனை வருஷமாக? தொண்ணூற்றி மூணுலேருந்து இருபத்தஞ்சி முப்பத்தி ரெண்டு வருஷமாக இருந்த ஈரோடு கணேசமூர்த்தி மருந்து குடித்து சாவுறார். இதுதான் அரசியல். யார் எல்லா கட்சிக்கும் நான் சொல்கிறேன், மதிமுகவுக்கு மட்டுமல்ல, பல கட்சிகளுக்கு, பல இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட நேர்மையான மனிதர்களுக்கு இதுதான் வெகுமதி.
ஓகே. இவர் திமுகவிலிருந்து பிரிஞ்சு வந்து வைகோ வந்து திறன்பட அரசியல் செய்யக்கூடியவர் தான், நல்லா பேசக்கூடிய நபர், அறிவார்ந்த ஒரு நபர். இப்போ துரை வைகோவுக்கு அந்த அரசியல் பக்குவம் இல்லைன்னாலும் வைகோ அவர்களுக்கு மிகுந்த பக்குவமற்ற ப பக்குவம் உள்ள நபர் தான். இருந்தால் அவருக்கும் முதல்வர் ஆகிற வாய்ப்பு இருந்தது. நிறைய தவறான முடிவுகள் எடுத்ததுனால அவருக்கு அந்த வாய்ப்பு போயிட்டு இப்போ ஒரு சதவீதத்துக்கும் குறைவான வாக்கு வங்கியை வச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் செஞ்ச தப்புன்னு பட்டியல் போடணுன்னா என்னென்ன முக்கியமான தப்பு?
ஒரே பட் ஒரே தப்பு தான்.
ம்.
திமுகவை எதிர்ப்பதை கைவிட்டு திமுகவோடு சேர்ந்தது தான், வேறு எந்த தப்பும் இல்லை.
சேர்ந்தது.
நீங்கள் ஜெயலலிதா வாயில் நீங்கள் யாரையும் அங்கீகரித்து பார்த்ததே இல்லை, வரலாறே இல்லை. நீங்கள் இவர் கன்னியாகுமரியிலேருந்து மது ஒழிப்பு பேரணி வர்றாரு.
ம்.
இந்த அம்மா எங்கே போகுது? சிறுதாவூர் போகுது.
ம்.
ரெண்டு பேரும் ச சந்திச்சுக்கிறாங்க.
ஓகே.
இவர் தலையில் தலப்பா கிளப்பா கட்டிட்டு காலை ஷூ போட்டு க புண்ணாகி வர்றாரு. இந்த அம்மா காரை விட்டு இறங்கி போகுது.
ம்.
சொல்லுது, வைகோ வை கோபாலசாமி, உன்னுடைய உழைப்புக்கு, அப்போ திமுக விட்டு வெளியே வந்துட்டார், உடச்சிட்டு வந்துட்டார்.
ம். ம்.
உங்களுடைய உழைப்புக்கு ஒரு பெரிய வெகுமதி இருக்குது, இந்த மக்கள் உங்களை அங்கீகரிப்பார்கள்.
ம்.
எம்ஜிஆர் இப்படி தான் அதிமுகவை தொடங்கினார், முதலமைச்சர் ஆகிட்டார்.
ம்.
அவருக்கு தெரிஞ்ச ஒரே கொள்கை, தூங்குகிற நேரம் தவிர மற்ற நேரமெல்லாம் திமுகவை எதிர்ப்பது.
ம்.
அதையே எனக்கும் குடி சொல்லிட்டு போயிட்டார்.
ம்.
தூங்குகிற நேரம் தவிர நினைவு இருக்கிற நேரமெல்லாம் திமுகவை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு போயிட்டார்.
எதிர்க்கிறது.
அதுதான் நான் செஞ்சிட்ருக்கேன். அதையே நீங்களும் செய்யுங்க, அதையே நீங்களும் செய்யுங்க.
நீங்களும் செய்யுங்க.
நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் முதலமைச்சர், நான் எதிர்க்கட்சி தலைவர், நான் முதலமைச்சர், நீங்கள் நம்ம ரெண்டு பேரும் தான் இனிமேல் எதிர்கால அரசியல்.
நீங்கள் எதிர்கட்சி தலைவர். அந்த தீர்க்கம் வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்தது. அடிமட்ட தொண்டனா இருந்து வந்த வைகோவுக்கு அது எதனால் அந்த அந்த தீர்க்கமான அந்த இது இல்லை சார், இல்லாமல் போச்சு.
இல்லை, அதாவது அது வந்து கொள்கை உறுதி வேணும்.
ம்.
எப்பவுமே ஒரு மனித ஒரு மனிதனுக்கு நீங்கள் ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி, குடும்ப தலைவனாக இருந்தாலும் சரி, பொண்டாட்டியாக இருந்தால் பிள்ளையாக இருந்தாலும் சரி, தமிழன் நாசமாக போனது காரணம் தான்.
ம்.
நீங்கள் மலையாளிகிட்ட அந்த கொள்கை உறுதி இருக்குது. மலையாளி ஒருவனை நண்பனாக பார்ப்பான், ஒருவனை எதிரியாக பார்ப்பான். நண்பன் நண்பன் தான், எதிரி எதிரி தான். அது அப்படி தான் அங்கே எல்லாருமே இருப்பான். இங்கே அப்படி இல்லை. எதிரியை போல இருப்பான், நண்பனாக இருப்பான், நண்பனை போல இருப்பான், எதிரியாக இருப்பான்.
எதிரியா இருப்பான்.
ரெண்டு வேஷம் கட்டுவான். ஒரு கேள்விக்கு ஒரே பதில் தான் மலையாளி சொல்லுவான். ஒரு கேள்விக்கு இவன் எத்தனை எத்தனை பதில் சொல்லுவான்? அஞ்சு பதில் சொல்லுவான். இவன் என்ன கேட்குறான்னு கேட்குறவனுக்கு மறந்து போயிடும். மளிகை கடை கதை தான். ஆ பருப்பு இருக்குன்னா பருப்பு இருக்காது அவங்ககிட்ட, இல்லைன்னு சொல்ல மாட்டான். உப்பு இருக்குது, உரப்பு இருக்குது, வேறு துவரம் பருப்பு இருக்குது, பாசி பருப்பு இருக்குது, தட்டைப்பயிறு இருக்குது, முந்திரி பருப்பு இருக்குது, எல்லாம்.
வேற வேற போ
இவன் கேட்குறது சாம்பார் பருப்பு கேட்பான். கடைசியாக சாம்பார் பருப்பு மறந்து தட்டைப்பயிறு வாங்கிட்டு வருவான். அதே தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசியல் அப்படி தான் இருக்குது. அப்போது வைகோ திமுகவை எதிர்ப்பதற்காக யாரை கூட்டு வந்தார்? கிளைக்கழகமே ரெண்டாக பிரியுது. மாவட்ட செயலாளர் ஒம்பது மாவட்ட செயலாளர் வர்றாங்க. கிளைக்கழகம் ரெண்டாக பிளக்குதுங்க. அப்படி யாருக்கும் எம்ஜிஆர் கூட அப்படி நடந்ததில்லை.
ஓகே. கலைஞரே கிட்டத்தட்ட எப்படி சொல்றது, அப்செட் ஆகி பயந்து போன.
அப்செட் ஆகிட்டார். நைந்து நம்ம கதையே முடிஞ்சதுன்னு முடிவு பண்ணிட்டார்.
ம்.
நீங்கள் நம்ம வேலுச்சாமி என்ன சொன்னார், ஒரு வரலாறு நான் நம்ம தொலைக்காட்சி வழியாக சொல்கிறேன், சுப்பிரமணிய சாமியும் கருணாநிதியும் நண்பனா எதிரியா?
ம்.
சரியான எதிரி.
ஆமாம்.
சுப்பிரமணிய சாமி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நம்ம அண்ணன் திருச்சி வேலுச்சாமி, டெல்லியில் இருக்காங்க ரெண்டு பேரும். முரசொலி மாறன் பார்த்தே ஆகணும்னு ஒத்த கால் நிற்கிறார்.
ஓகே.
ஆ உடனே சரி வர சொல்கிறார், கருணாநிதி அனுப்புகிறார். யாரை போய் பார்க்குறாங்க? சுப்பிரமணிய சாமியை.
சுப்பிரமணிய சாமி.
அப்போது என்ன விஷயமா வந்தேங்கிறார். ஒன்றும் இல்லை, வைகோவை எங்களுக்கு பிரச்சனை பண்ணுறார், கட்சி விட்டு நீக்க போகிறோம், நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணாத.
ம். ஓகே.
யார்கிட்ட போய் சொல்கிறாப்புல?
சுப்ரம்
சூசாமிகிட்ட. கருணாநிதி ஆள் அனுப்பி முரசொலி மாறன், சாட்சி நம்ம வேலுச்சாமி என்ன, திருச்சி வேலுச்சாமி என்ன.
ம். வேலுச்சாமி.
அவர் சொன்னாரா, நீக்கிற முடிவு பண்ணிட்டு? ஆமாம், உடனே நீக்கிரு, லேட் பண்ணாத, என்னை விடுதலை புலிகளோடு சேர்ந்து கொலை செய்ய முயற்சிக்கிறான்னு இந்த திட்டத்தை உருவாக்கின இடம் எது?
ம்.
எது?
டெல்லி.
டெல்லி சுப்பிரமணிய சாமி வீடு.
சுப்பிரமணியசாமி. ஓகே.
இப்படி சும்மா நீக்கிறாத, எப்படி நீக்கணும்?
புலிகளோடு சேர்ந்து என்னை கொலை செய்ய
கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறான். இப்படி பழியை சுமத்தி தூக்கி தெருவில் எறியப்பட்டவர் தான் யார்?
வைகோ.
வை கோபாலசாமி. இந்த கோபாலசாமி யாரோட போய் கூட்டி சேர்றாரு?
மறுபடியும் திமுக கூடிய போறார் கலைஞர்கிட்ட.
ஆம், அப்போ அந்த தொண்டம் பூரா பார்த்தான், முன்ன நம்பி வெளியே வந்தால் நீ எங்களுக்கு கொண்டு அங்கேயே விற்கிற.
தொண்டர்களுக்கு அதிருப்தின்னு தெரிஞ்சுமே போய் சேர்றாரு.
ஆமாம், அதனால் திமுக மதிமுக தேர்தல் உடன்பாடு வைத்த பிறகு அவன் பூரா அங்கேயே தங்கிட்டான்.
ம். ம்.
எங்கே? திமுகலே தங்கிட்டான்.
திமுகவிலே தங்கிட்டாங்க.
இவர்கிட்ட வரல, போ போனவன் பூரா அப்படியே தங்கிட்டான். அப்போது இங்கே தான் அவருடைய சர்க்கிள் ஆரம்பித்த இடம், அவருடைய சர்க்கிள் ஆரம்பித்த இடம்.
சர்க்கிள்
எம்ஜிஆர் போய் திமுகவோட சேர்ந்தாரா? ஜெயலலிதா போய் திமுகவோட சேர்ந்ததா?
கிடையாது.
விஜயகாந்த் போய் திமுகவோட சேர்ந்தாரா? ஆ, யாருமே திமுகவோடு போய் சேரல.
எதிர்ப்பு அரசியல்ன்ற ஒரு இதுலயே நின்னுதாங்க.
அதுதான் அரசியல்.
ம்.
எம்ஜிஆருக்கு என்ன அரசியலுங்க தெரியும்? ஒரு அரசியலும் தெரியாது, அவ்வளோதான்.
திமுக எதிர்ப்பு.
திமுக அதிமுக மேடைகளில் பேச்சாளர் என்ன பேசுவான்? கருணாநிதியும் ராஜாத்தி அம்மாவும் கனிமொழியும் தான் பேசுவான்.
ஆமாம்.
இதுதான் ரெண்டு மணி நேரம் பேசுவான்.
ம்.
அதிமுக மேடையில் என்ன பேசுவான்? சாரி, ஏ டிஎம்கே மேடையில் என்ன பேசுவான்? எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் தொடர்பு போக்குவான்.
ஆமாம்.
இதுதான் அரசியலை.
ம்.
ஆ
ஊழல் இந்த மாதிரி தொடர்பு, இவருக்கு மூன்று மனைவி அப்படி இப்படின்னு பேசுறது தான்.
தொடர்பு, ஆ இதுதான் அரசியல் திமுக. அப்போ கொள்கையை எவனுக்கும் சொல்லிக் கொடுக்கல. இதே கதை தான் மதிமுக.
ஓகே.
நீங்கள் மதிமுக ஆரம்பித்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கருணாநிதி எது எதிர்த்திருந்தால்,
திமுக காணாமல் போயிருக்குமா, இல்லைன்னா இப்போ தேஞ்சு போய் இப்போ மதிமுக இருக்கிற நிலையில கூட இருந்திருக்கலாம்.
ஆ அதாவது அறிவாலயம் கைப்பற்றப்படணும். இப்போ கருணாநிதி நடுங்கிட்டு இருக்காரு. அறிவாலயம்
கைப்பற்றப்பட போகுதுன்னு.
உதயசூரியன் எனக்கு வேணும், போய் எலெக்ஷன் கமிஷன் போய் பெட்டிஷன் கொடுக்குறாரு.
ஓகே.
யார்? வைகோ.
அதே உறுதியோட இல்லாமல் போனது தான் தவறு.
ஆ பிரபாகர மரணமடைகிற வரை சமரசமே பண்ணிக்கலையே.
ஓகே.
ஆ அட எனக்கு நாடு வேணுமையா, தமிழீழம், தமிழ், அதாவது அவன் பழமொழியை விடுதலை வேண்டும் முதல் வேலை, வேறெந்த வேலையும் செய்யலாம் நாளை.
நாளை.
அதான் சாக வரைக்கும் அங்கே இருக்கிற ஏறக்குறைய ஐம்பதாயிரம் இளைஞர்களை சுட்டு கொண்டு இருக்கானுங்க.
ம்.
இலங்கை கொல்லலை, இந்திய பார்ப்பனர்கள் தான் சுட்டு கொண்டான்.
சாகிற வரைக்கும் சமரசமே இல்லை.
சமரசமே பண்ணிக்கலையே, அதுதான் கொள்கை.
ம்.
நேதாஜி சாகிற வரைக்கும் சமரசமே பண்ணல. ஆங்கிலேயரை முதல் வெளியேறு, இது நாடு என்னுடைய நாடு, இங்கே உட்கார்ந்து யாருடைய உரிமை பேசுறது?
ம்.
ஆ யாருக்கு உரிமைன்னு யார் யாருக்கு உரிமை யார் கொடுக்கறது?
ம்.
நாடு என்னுடைய நாடுறா, நீ கிளம்பு, நீ உரிமையெல்லாம் கொடுக்க வேண்டாம் போ. இப்படி சொன்னவன் தான் கடைசி வரைக்கும் சுபாஷ் சந்திர போஸ். அதுதான் கொள்கை, அதுதான் கொள்கையை தவிர ஆரம்பித்து திமுக எதுக்குன்னு ஆரம்பிச்சு திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களை மக்கள் தூக்கி போட்டான்.
ஓகே.
இப்போ அறிவாலயத்தில் போய் ஒரு சீட்டுக்கு
கெஞ்ச வேண்டியதாக இருக்குது.
அறிவாலயம் உங்கள்கிட்ட கெஞ்ச வேண்டிய நிலைமை வந்திருக்கு. அறிவாலயம் வைகோ இருந்திருப்பார்.
ம்.
ஆ ஒரு லட்சம் தொண்டரோட போனால் அங்கே அங்கே இருக்கிற தம்பி பின்னாடியே ஓடிடுவான்.
ஆமாம்.
ஆ அதை செய்யவில்லை. இதுதான் வைகோவினுடைய. நீங்கள் வைகோவுக்கு என்ன அடையாளம்? பிரபாகரனை கடலிலே போட்டில் போய் துப்பாக்கி குண்டுக்கு நடுவில் பார்த்துட்டு வந்த தமிழ்நாட்டு புலி.
ம்.
அதாவது தொண்ணூற்றி மூணில் ஒரு மாநாடு, கோயம்புத்தூரில் ஒரு மாநாடு.
ஓகே.
அந்த மாநாட்டு நானும் போயிருக்கேன்.
ம்.
வைகோவை பேச விடுவான் விடுவான் விடுவான்னு பார்த்தா சாப்பாட்டுக்கு எந்திரிச்சு போவான் உட்காந்துருக்கான கூட்டம் போகிறான். கருணாநிதி பயங்கரமான தந்திரம் பண்ணுவார். சாப்பாட்டு ரெண்டே காலுக்கு பேச விடுறார். யாரை?
வைகோவை.
பசியில் அவன் எப்படி அவன் கேட்பான்? கூட்டம் ஜேன்னு உட்காந்துருக்கு, ஒன்றும் கூட்டமே கலையில்.
ஓகே.
நாற்பது நிமிஷம் பேசி முடிஞ்ச பிறகு தான் எங்கே எங்கே எந்திரிச்சு போனாங்க?
ம். சாப்பிட்றாரு.
சாப்பிட்றதுக்கே போனான். அப்போது அப்போ தான் கரு ஆமாம் முடிவு பண்ணார், இவங்ககிட்ட இருந்தால் கூட்டம் பூரா இவன் பின்னாடி போயிடும்.
கலைஞரே அச்சப்படுறாரு. ம்.
ஸ்டாலின் பேசுவாரா? வைகோ மாதிரி பேசுவாரா?
முடியாது, வாய்ப்பே இல்லை.
எழுதி கொடுக்கணும் சீட்டை. திருமாவேலன் எழுதி கொடுத்தா தான் பேசுவார்.
ம்.
அப்போது வைகோ அன்னைக்கு கருணாநிதி முடிவு பண்ணிட்டார், இதோட இவருடைய வரலாறை, அரசியல் வரலாறை தூக்கி தெருவில் போட்டணும். ஐ இப்படித்தான். அதே போல் சோட்டை போய் கேபி ராமலிங்கம் அனுப்பி கேட்குறாரு, வைகோவை தூக்கி வெளியே போட போகிறீங்க, சப்போர்ட் பண்ணிடாதீங்கன்னு. ஸோ வெளியே வேகமாக அனுப்பு. ஆலோசனை கேட்டது பூரா பார்ப்பனர்கள் தான் கருணாநிதி.
ம்.
அடுத்தவன் ஒழிக்கிறதுக்கு எவங்கிட்ட வேணால் கூட்டி சேருவார்.
ஆமாம்.
வைகோ கதையை அப்போ டெல்லியில் சுப்பிரமணிய சாமி, இங்கே சோ, ரெண்டு பேர்கிட்டையும் எந்த காலத்திலும் ரகசியமாக என்ன ஒழிக்கணும் அவங்க கூட சேர்ந்துடாதீங்க, எதை யாரை ஒழிக்கிறதுக்கு கருணாநிதியை ஒழிக்கணும்னு சொல்லி வைகோட சேர்ந்துடாதீங்கன்னு முதல்ல அந்த கதவை அடைச்சிட்டார்.
ம். சேர்ந்துடாதீங்க. ம்.
இப்படியெல்லாம் வைகோ தூக்கி வீசப்பட்டவரை இன்னைக்கு திமுகவோடு சேர்ந்ததுக்கு பின்னாடி அவருடைய அடையாளம் அழிக்கப்பட்டது.
இப்போ இருக்கிற இந்த கொஞ்சம் நஞ்ச இதுவும் இந்த பிரச்சனையில் சுத்தமாக காணாமல் போய் அடுத்தடுத்த தேர்தலில் மதிமுகன்ற கட்சி இருக்குமான்ற கேள்வி ஒரு கேள்வியே இருந்துக்கிட்டு இருக்கு.
மிகப்பெரிய சந்தேகத்தில் தான் மூத்த தலைவர்கள் யாருமே இல்லை.
ம்
திருப்பூர் துரைசாமி இல்லை, செஞ்சி ராமச்சந்திரன் இல்லை, கண்ணப்பன் இல்லை, மதுராந்த ஆறுமுகம், இப்படி எவ்வளோ பேர் இருந்தாங்க. திருநெல்வேலி இலக்குவன், இப்படி பல பேர் மூத்த தலைவர்களெல்லாம் இங்கே கருணாநிதிக்கு இணையான தலைவர்கள், ஸ்டாலினோட மூத்தவர்கள், அவங்கெல்லாம் அட்ரஸே இல்லை.
ம் ம் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.